Yethappur பேரூராட்சியில ஒரு பிரசித்தி பெற்ற முருகன் கோயில் இருக்கின்றது, முத்துமலை முருகன் கோயில். தமிழ்நாட்டிலே உயரமான முருகன் கோயில். லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து இங்கே வழிபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த கோயில் நிர்வாகமானது எந்த விதமான கட்டணம் இல்லாமல் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய பேரூராட்சி சுற்றுலாத்தலம் அப்படிங்கிற பேர்ல வர்ற பக்தர்களெல்லாம் அடாவடித்தனமாக வசூல் பண்ணுகின்றார்கள். அதை கண்டித்து, இந்த பேரூராட்சியை கண்டித்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த பேரூராட்சியானது உடனடியாக அதை நிறுத்த வேண்டும். இல்லை அப்படின்னா Hindu Munnani மிகப்பெரிய போராட்டம் அடுத்த கட்டமாக தடுக்கும். அதனால அவங்க அதை மாத்திக்கணும் அப்படிங்கிறத அதுக்கு அடுத்து நீங்க ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து இந்த பேரூராட்சி மணல் கொள்ளை, அதை கேட்கக்கூடியவர்களை அடிக்கிறது, இந்த மாதிரியான துன்புறுத்துற வேலையில திமுக சேர்ந்த கட்சிக்காரர்கள் ஈடுபடுறாங்க. அதனால திமுக மேலிட இதை கண்டிக்கணும். இல்லைன்னா இதை கண்டிச்சு ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் மறுபடியும் தொடர்ந்து நடக்கும்.
வேற எதுவும் இருக்கா? கேள்வி எதாவது இருக்கா?
இந்த பேரூராட்சியில ஊழல் பட்டியல் இருக்குன்னு சொல்றீங்களே, அது மேற்கொண்டு அது சொந்தமா நீங்க என்ன நடவடிக்கை செஞ்சிருக்கீங்க? ஊழல் பட்டியல் வீடியோ ஆதாரத்தோட எங்களுக்கு இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
அதாவது மக்கள் எல்லாம் சொல்றாங்க, இவங்க எல்லாம் கையெழுத்து போட்டு கொடுக்குற தயாரா இருக்காங்க. அவங்க வந்து இடி ரைடு நடத்தணும் அவங்க வீடுகளெல்லாம், அவங்க தெரிஞ்சு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கூடிய சீக்கிரம் இது தொடர்ந்து நடந்ததுன்னா இடி ரைடு வரும்.